வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, சொந்தங்களே, தமிழ் ஆர்வலர்களே. பாதை மறந்த பயணம் என்ற என்னுடைய இன்றைய கவிதையை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கிருந்தோ வந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், மீண்டும் எங்கோ செல்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் நடைபெறும் பல்வேறு நிகழ்வுகளை நாம் கருத்தில் கொண்டு இந்த கவிதையை இயற்றியுள்ளோம். பாதை மறந்த பயணம். வந்த பாதையும் தெரியவில்லை, போகும் பாதையும் தெரியவில்லை. வந்த பாதையும் தெரியவில்லை, போகும் பாதையும் தெரியவில்லை. அனுப்பி வைத்தவனும் சொல்லவில்லை, வந்த இடத்திலும் சொல்லவில்லை. அனுப்பி வைத்தவனும் சொல்லவில்லை, வந்த இடத்திலும் சொல்லவில்லை. புரியாமல் தொடர்கிறான் பயணம். மனிதன் புரியாமல் தொடர்கிறான் பயணம். உறங்கி எழுந்து, எழுந்து உறங்கி, உறங்கி எழுந்து, எழுந்து உறங்கி. பயணத்தில் காண்கிறான் பாத்திரங்கள் பல பல. அவன் பயணத்தில் காண்கிறான் பாத்திரங்கள் பல பல. வெவ்வேறு கோலத்தில் வினோத குணங்களுடன், வெவ்வேறு கோலத்தில் வினோத குணங்களுடன், ஆளுக்கொரு ஆசையுடன் அதீத எதிர்பார்ப்புடன், ஆளுக்கொரு ஆசையுடன் அதீத எதிர்பார்ப்புடன், சொந்தமெனும் வேடம் தரித்து சுயநல போர்வை போர்த்தி, சொந்தமெனும் வேடம் தரித்து சுயநல போர்வை போர்த்தி, வெவ்வேறு கோலத்தில் வினோத குணங்களுடன் ஆளுக்கொரு ஆசையுடன் அதீத எதிர்பார்ப்புடன் வாழ்கிறான். அனைத்திற்கும் ஈடு கொடுக்க இவன் அனைத்திற்கும் ஈடு கொடுக்க ஓடுகிறான் பணம் சேர்க்க. அனைத்திற்கும் ஈடு கொடுக்க ஓடுகிறான் பணம் சேர்க்க. பந்த பாசங்களை புறம் தள்ளி பணம் தேடும் எந்திரங்களாய், பந்த பாசங்களை புறம் தள்ளி பணம் தேடும் எந்திரமாய், வாழ்வினை தொலைத்தவனாய் நாடு விட்டு நாடு தாண்டி, நாடு விட்டு நாடு தாண்டி வாழ்வினை தொலைத்தவனாய் பணம் தேடும் எந்திரமாய் ஓடுகிறான் பணம் சேர்க்க. தேடி சேர்த்த பணத்துடன் திரும்புகிறான் நாடுக்கு. தேடி சேர்த்த பணத்துடன் திரும்புகிறான் சொந்தம் தேடி. பணத்திற்கென கொடியாக சுற்றி வளைத்த உறவுகள், பணத்துக்கென கொடியாக சுற்றி வளைத்த உறவுகள் கரைந்தது பணத்துடன் சுற்றி வந்த சொந்தங்களும், கரைந்தது பணத்துடன் சுற்றி வந்த சொந்தங்களும். உண்மையினை உணர்ந்தவன் தேடுகிறான் நாலு பேரை. உண்மையினை உணர்ந்தவன் தேடுகிறான் நாலு பேரை, இறுதியில் சுமப்பதற்கு இடுகாட்டில் சேர்ப்பதற்கு, இறுதியில் சுமப்பதற்கு இடுகாட்டில் சேர்ப்பதற்கு தேடுகிறான் நாலு பேரை. பாதை மறந்த பயணத்தில் பயனற்ற பயணத்தில், பாதை மறந்த பயணத்தில் பயனற்ற பயணத்தில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பாதை மறந்த பயணத்தில் பயனற்ற பயணத்தில் இடுகாட்டில் சேர்ப்பதற்கும் தேடுகிறான் நாலு பேரை.
இந்த கவிதையை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலகீதம் தமிழ் சேனல் எழுதி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய கவிதை தொகுப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தயவுசெய்து நம்முடைய பாலகீதம் தமிழ் கமெண்ட்டில் எழுதி அனுப்புமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.